பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறதே இந்த கம்பேரிசன்னால தான் சார். அவன் அப்படி இருக்கிறான், இவன் இங்கே இருக்கிறா, யூகே போயாச்சு, யூஎஸ் போயாச்சு, நம்ம இப்படியே இருக்கிறோமே, புஷ் பண்ணு, இன்னும் கொஞ்சம் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தள்ளி போடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா சிங்கிள் இன்கமில் உங்களுக்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
இல்ல, உங்க மனைவி சொன்ன எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க தள்ளி போட்டிருக்கீங்க?
சென்னையில் பசங்களை ஃபஸ்ட்டு சிபிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க மொதல் கோரிக்கை வச்சாங்க. ஆனால் என்னால் அப்போ பண்ண முடியல. இடம் வாங்கலாம் இல்லை வீடு வாங்கலாம்னு சொன்னாங்க. பட் அதுக்கு சோர்ஸ் வேணும்ல. ஏன்னா எஜுகேஷன் லோனே கட்டாமல் விட்டுட்டோம் நாங்கள். அதனால என்னால் எந்த லோனுமே என்னால் போக முடியாது. அது அவங்களுக்கு தெரியும். ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இப்போ நார்மலாக சென்னையில் ஒரு இன்கம் வச்சு ரெண்டு பசங்களையும் வச்சு இழுத்துட்டு போகிறது ரொம்பவே டஃப். எங்கள் அப்பாவெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே எப்படி இப்படிலாம் மூணு பசங்களை எப்படி படிக்க வச்சு இப்படி நல்லா செட்டில் ஆக வச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே இதாக இருக்குது. பட் என்னால் முடியல. அவங்க வந்து கேக் பேக்கிங் பண்ணுவாங்க, டெய்லரிங் இது பண்ணுவாங்க. நான் எல்லாருமே நீ பண்ணு, உன்னால் முடியும், நீயும் எஃபர்ட் போடு, ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கலாம். ஏன்னா சென்னையில் வந்து